இந்த உலகத்துல அழகான நாள் மட்டும் இல்லை, அதிர்ஷ்டமான நாளும் உண்டு. உங்க வாழ்க்கையில தீராத வலி இருக்கா? முடியாத பிரச்சனை இருக்கா? அப்படின்னா இது கோயின்சிடென்ஸ் இல்லை. இந்த Thaipusam Murugan உங்களை தேடி வந்த நாள். வேல் அது ஆயுதம் மட்டும் இல்லை, அது நம்பிக்கை, அது நீதி, அது விடுதலை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Thaipusam னா என்னன்னு பார்க்கலாமா? தை மாசம், பூச நட்சத்திரம், இந்த ரெண்டும் சேர்ற நாள் சாதாரண நாள் இல்லை. இந்த நாள் முருகனோட சக்தி பூமிக்கு இறங்குற நாள். Thaipusam ங்கிறது வெறும் விழா இல்லை, இது ஆன்மீக சுத்திகரிப்பு, கர்ம விலக்கு, வாழ்க்கையோட திருப்பம். நீண்ட காலம் சுமந்த உங்க வலிகளுக்கு Murugan மருந்து தர்ற நாள். தைப்பூசத்தோட வரலாறு என்ன? ஒரு காலத்துல தேவலோகமே நடுங்கியது. சூரபத்மன்கிற அரக்கன் தேவர்களை அடக்கி அநியாயம் செஞ்சிட்டு இருந்தான். தேவர்கள் சிவபெருமான் கிட்ட ஓடுனாங்க. அப்போ பார்வதி தாயார் தன் சக்தியை ஒரே வடிவமும் மாத்துனாங்க. அதுதாங்க வேல். சிவன் அந்த வேலை Murugan கையில கொடுக்கறாரு. அந்த நாள் தான் Thaipusam. Murugan சிரிக்கிறாரு, அசுரன் அழிகிறான். அந்த வேல் தான் இன்னைக்கும் நம்ம வாழ்க்கை அசுரங்களை அழிக்குது. வேலோட ஆன்மீக ரகசியம் என்ன? வேல்னா ஒரு முனை. அந்த ஒரு முனை நம்ம சிதற விடாம ஒரே பாதையில நடத்தும். வேல்ங்கிறது அறியாமைய குத்தும், அகங்காரத்தை உடைக்கும், பயத்தை அழிக்கும். நீங்க கோவில்ல வேலை பார்த்து கண்ணீர் விட்டிருந்தா அது துன்பம் இல்லை, அது சுத்திகரிப்பு. காவடி எதுக்காக எடுக்கிறோம்? காவடி எடுக்கிறவன் துன்பம் தேடுறவன் இல்லை, அவன் விடுதலை தேடுறவன். பால் காவடி எடுக்கிறவங்க தூய மனம் அடைவாங்க. முள் காவடி எடுக்கிறவங்க பாவங்களை எரிக்கிற வழியை பெறுவாங்க. அலகு குத்துறதுனால நான் அப்படிங்கிற அகங்காரம் துறக்கப்படும். Murugan உங்க வழியை கேட்கல, அவன் எதிர்பார்க்கறது உங்க சரணாகதியை மட்டும்தான். Murugan பட்டினி கேட்கல, மன சுத்தத்தை தான் கேட்குறான். தைப்பூசத்துக்கு முன்னாடி 3 நாள் இல்லைன்னா 7 நாள் சைவ உணவோட கோபத்தை தவிர்த்து, தீய வார்த்தைகளை தவிர்த்து தினமும் ஓம் சரவண பவன்னு 108 முறை உங்க மனசு சுத்தமா இருந்து நீங்க சொன்னாலே போதும், Murugan தானே உங்க வீட்டுக்கு வருவாரு. தைப்பூச நாள்ல நம்ம செய்ய வேண்டியது என்ன? காலையிலேயே குளிச்சுட்டு முருகனை நினைக்கணும். முருகனை நினைச்சு விளக்கு ஏற்றணும். உங்களால முடிஞ்ச பாலோ பழமோ நெய்வேத்தியம் பண்ணணும். உங்களால முடிஞ்ச சின்ன அன்னதானத்தை நீங்க பண்ணணும். ஒருவருக்காவது நல்ல வார்த்தைகளை பேசணும். அதுவே பெரிய பூஜை. தைப்பூசத்தோட பலன் என்ன? தைப்பூசத்துல மனசார கேட்ட வேண்டுதல் எல்லாமே நடக்கும். கடன் சுமை குறையும், திருமண தடைகள் விலகும், குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், தீய சக்தி உங்களை விட்டு விலகும். Murugan தாமதிக்கலாம், ஆனா பல பேருக்கு நல்லவனா இருந்தும் ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்குன்னு கேள்வி வரும். அதுக்கு பதில் தான் கர்ம வினை.
முன் ஜென்மம் இந்த ஜென்மம்னு சேர்ந்து வந்த வினைகள். Thaipusam அன்னைக்கு Murugan அந்த கணக்கை மெதுவாக அழிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுதான் இந்த நாளில் கண்ணீர் வருது, மனம் லேசாகுது. அதுதான் அதோட பலன். ஒரு ஏழை குடும்பம் இருக்கு, பல வருஷமா கடனில் தத்தளிச்சிட்டு இருக்கு. தைப்பூசத்துல பால் காவடி எடுக்கிறாங்க. 3 மாசத்துல வேலை கிடைக்குது. கடன் தொல்லை தீர ஆரம்பிச்சது. அடுத்ததா மருத்துவம் தோற்ற இடத்துல Murugan எப்படி ஜெயிக்கிறான்னு பார்க்கலாமா? தைப்பூச விரதம், அதோட ஓம் சரவண பவங்கிற ஜபம். ஒரே வருஷத்துல குழந்தையோட அழுக. அறிவியல் இருக்கிற இடத்துல ஆன்மீகமும் இருக்கும். தைப்பூசத்துக்கு விசேஷமான Murugan தலங்கள் என்னென்ன? இந்த நாளில் சில கோவில்களில் Murugan சக்தி பல மடங்கு அதிகமாக இருக்கும். பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர் சோலை. முடியலைன்னா உங்கள் ஊர் Murugan கோவிலும் பழனி தான். நீங்கள் Murugan கிட்ட கேட்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், முருகா எனக்கு எது நல்லதோ அதையே கொடு அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் Murugan கிட்ட அந்த நாளில் நீங்கள் வேண்டணும். இந்த Thaipusam உங்கள் கண்ணீரை புனித நீராக மாற்றும், உங்கள் வலியை வழியாக மாற்றும். உங்கள் வாழ்க்கையில் Murugan முன்னாடி நடப்பார். உங்களோட சில வலிகளை யார்கிட்டையும் உங்களால் சொல்ல முடியாது. சிரிச்சுக்கிட்டே உள்ளுக்குள்ளே அழுகிற அந்த வலி, Murugan அந்த வலியை பார்க்குறாரு. அதனால தான் தைப்பூச நாளில் மனசு உடஞ்ச மாதிரி உணர்வு வருது. அது உடைக்கிறது இல்லை, அது உங்களை சுத்தம் பண்ணுறது. Murugan உங்களை பழி வாங்கல, அசுரனை கூட மயில் சேவலா மாத்துனான். அப்படின்னா உங்க தவறுக்கு என்ன தண்டனை? தைப்பூச நாள்ல ஒரு விஷயம் பண்ணுங்க, நான் மன்னிக்கிறேன். அந்த ஒரு வார்த்தை உங்க வாழ்க்கையவே லேசாக்கும். ஒரு பக்தர் இருந்தார். அவர் கையில ஒண்ணுமே இல்லை, வேலை போச்சு, கடன் மேல கடன். ஒரு நாள் அவர் பழனி மலைக்கு போறாரு. முருகா எனக்கு பணம் வேணாம், தைரியத்தை மட்டும் கொடு. Thaipusam அன்னைக்கு காவடி எடுக்கிறாரு. 3 நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபோன் வருது, உங்களுக்கு வேலை இருக்கு அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து. கடன் இன்னும் இருந்தது, ஆனா பயம் இல்லை. Murugan முதல்ல மனசை தான் காப்பாத்துறான். இன்னொரு பக்தர் 7 வருஷம் மருத்துவம், மருந்து, கண்ணீர். ஒரு அம்மா ஒவ்வொரு தைப்பூசத்துக்கும் காவடி எடுக்கிறாங்க. முருகா குழந்தை வேணாம், என்னை ஏமாத்தாத. அடுத்த வருஷம் அவ மடியில ஒரு குழந்தை இருக்கு. இது மிராக்கல் இல்லை, முருகர்கிட்ட அவர் தன்னை ஒப்படைச்சிருக்காங்க. இந்த உலகத்துல எல்லா வலியும் கண்ணீரோட முடியறதில்ல, சில வலி நம்பிக்கையோட முடியும். நீங்க இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்துருக்கீங்கன்னா இது கோஇன்சிடென்ஸ் இல்லை, Murugan உங்களை பார்க்க வச்சிருக்காரு. நீங்க கேட்டது கிடைக்கலன்னா கூட Murugan உங்களை கேட்காம விடுறதில்ல. அவன் அமைதியா இருக்கலாம், ஆனா அலட்சியம் செய்ய மாட்டான். வேலை இன்னும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு உங்க வாழ்க்கையில. இந்த Thaipusam உங்க பயத்தை அவன் கையில கொடுங்க, உங்க கோபத்தை அவன் வேலுக்கு கொடுங்க, உங்க கண்ணீரை அவன் பாதத்துக்கு கொடுங்க. நாளைக்கு உங்க வாழ்க்கை எப்படி மாறும்னு தெரியாது, ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, நீங்க தனியா இல்லை, Murugan முன்னாடி நடக்கிறான். இப்ப ஒரு நிமிஷம் கண்ணை மூடி சொல்லுங்க, முருகா என்னை காப்பாத்து. அவ்வளவுதான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவ.